Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Vlog வந்து பார்க்கலாம். மார்னிங் 7:30லேருந்தே இந்த Vlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நைட்லேருந்தே நல்லா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இங்கே வெளியில் இருக்கிற அந்த நாய்க்குட்டிங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மழையில் ஃபுல்லாக வந்து நனைஞ்சிட்டு இருக்குதுங்க. பெரிய நாயெல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் வந்து இடம் பார்த்து ஒதுங்கி ஓரமாக போயிட்டு இருந்துகிட்டு இருக்குது. இதுங்களுக்கு வந்து தெரியல, அதனால் ஃபுல்லாக வந்து நனைஞ்சிட்டு ஒரே கத்திட்டு இருந்ததுங்க.
ஒன்று காணோம்.
மொத்தம் 5 குட்டி இருக்கும். இப்போ வந்து 4 தான் இருக்குது. அது ஒரு குட்டி வந்து இன்னும் எங்கே இருக்குதுன்னு தெரியல. இப்போ அவங்களுக்குலாம் கொஞ்சம் பால் வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் உள்ளே வந்து வச்சுருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டுட்டு அங்கே பிஸ்கெட் போட்டு அவங்களெல்லாம் வந்து வச்சுருக்கோம். இப்போ காலையில் வந்து சமையல் வந்து முடிஞ்சிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ்லேயும் வந்து பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மாங்காய் சாம்பார் வந்து வச்சுருக்கேன். இந்த மாங்காய் சாம்பாருக்கு பாவக்காய் வறுவல் வந்து நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு போட்டு பாவக்காய் வந்து வறுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கீரை எதுவும் செய்யலை, மழையாக இருக்கிறதுனால பப்பாயா வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ லஞ்ச் ஒர்க் வந்து முடிஞ்சது. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கோதுமை ரவையில் வெண்பொங்கல் வந்து செய்ய போகிறேன். பச்சை பயிர் மட்டும் குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். கோதுமை ரவையை நல்லா வானலில் போட்டு வறுத்துட்டு வேக வச்சுட்டு அதோட பச்சை பயிரும் சேர்த்துட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், முந்திரி, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் வந்து போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். பச்சை மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை வச்சு சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மழைக்கு சூடான கோதுமை ரவை பொங்கல் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம். லைட்டாக இப்போ மழை வந்து விட்டு இருக்குது, அதனால் மாடியில் போய் பார்க்கலாம். நைட்லாம் வந்து கொஞ்சம் காற்றடிச்சதுனால செடியெலாம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மழை காற்றுக்கு மாடி தோட்டம் வந்து எதுவும் வந்து டேமேஜ் ஆகலை, வந்து நல்லா தான் இருக்குது எல்லாமே. மேலே தொங்கிட்டு இருக்கிற செடிங்க மட்டும் நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து கைட்டி வச்சிட்டோம். அதனால் வந்து அதுவும் வந்து சேஃபாக தான் இருக்குது. அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா 2 ப்ராடக்ட் வந்து கிச்சனுக்காக வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் தான் இது. கிளாஸில் வந்து வாங்கியிருக்கேன். மைக்ரோ ஓவனில் வந்து வைக்கிறதுக்காக வந்து இதை வாங்கியிருக்கேன். மைக்ரோ ஓவனில் ஏதாவது குக் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து நம்ம சாப்பாடு வந்து சூடு பண்ணுறதுக்காகவோ வந்துட்டு வைக்கிறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை. அதனால் வந்து இது வாங்கியிருக்கேன். கிளாஸுன்றதுனால நல்லா சேஃபாகவே வந்துட்டு பேக்கிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
1 இயர் வந்து வாரண்டி வந்து இருக்குது இதுக்கு. இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா வந்து மைக்ரோவேவ்லேயும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதே போல் டிஷ்வாஷர் மிஷின் இருந்தால் அதுலேயும் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரீசர்லேயும் வந்து வைக்கலாம், ஓவன்லேயும் வைக்கலாம். இதோட மேக்ஸிமம் வந்து ஹீட்டு வந்து 300 டிகிரி செல்சியஸ், மினிமம் வந்து 15 degree Celsius. Femora mixing bowl 3600 ml capacity. அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ்வுக்கு பேக் சைடில் டைல்ஸில் வந்து ஒட்டுறதுக்காக நான் ஒரு வால்பேப்பர் வந்து வாங்கியிருக்கேன். ஏற்கனவே வந்து ஃப்ரூட்ஸ் இருக்கிற போல் வந்துட்டு வால்பேப்பர் வந்து ஸ்டிக் பண்ணியிருந்தேன். அது வந்து வீணாக போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ இது வாங்கியிருக்கேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பிளாக்கில் வந்து வாங்கியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு பிளாக் கலர் டைல்ஸ் போல் வந்து இருக்கும். இப்போ இந்த ஸ்டிக்கர் வந்து கேஸ் ஸ்டவ்வுக்கு பேக் சைடில் வந்துட்டு ஸ்டிக் பண்ண போகிறேன். என்னோடய கவுண்டர் டாப்பும் பிளாக் கலரு, ஸ்டவ்வும் வந்து பிளாக் கலரு. அதனால் வந்து நான் பிளாக் கலர் மேட்சாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து டைல்ஸில் வந்து அதை வந்து ஸ்டிக் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இது இந்த டைல்ஸோடவே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்துட்டு நான் அந்த ஹைட்டுக்கு வந்து மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். லென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் மேலே வந்து கட் பண்ணதை நம்ம சைடில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டைல்ஸ் அளவுக்கு நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த ஸ்டிக்கரை வந்து எடுத்துகிட்டு ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ இது வந்து இந்த அளவு லென்த்து தான் வந்து இருக்குது. மேலே வந்து கட் பண்ணதை இந்த இடத்துலையும் வந்து சைடில் வந்து அதை இந்த நீட்டில் வந்து ஸ்டிக் பண்ணிடுறேன். இப்போ இது ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிச்சன் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கிற போல் வந்து இருக்குது. ஏற்கனவே இருந்தது வந்து நான் எல்லோ கலர் வந்து ஒட்டியிருந்தேன். அது கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருந்தது, வெளிச்சமாக. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 250. ஏற்கனவே நான் வந்து கடையில் வாங்கியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் தான். அதுவே வந்து நல்லா இருந்தது. பார்க்கலாம், ஒரு 3 மந்த் போட்டோம், வீணாக போச்சுன்னா எடுத்துகிட்டு நம்ம வேறு கலர் வந்து மாற்றிக்கலாம். இப்போ வெளியில் வந்து பார்க்கலாம். கேட்டு வந்து நான் திறந்தே தான் வச்சுருக்கேன். இந்த நாய்க்குட்டிலாம் வந்து உள்ளார வந்து இருக்கிறதுனால. இப்போ வந்து எப்படி வந்து தூங்குறாங்க பாருங்கள். ஒன்றுக்கு மேலே ஒன்று படுத்துட்டு அந்த பிளாஸ்டிக் ஷீட் மேலே நல்லா வந்து தூங்குறாங்க.
பயங்கரமாக குளிர் காற்று அடிக்குது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து நம்ம சூடாக வந்து பாப்கார்ன் வந்து செஞ்சு சாப்பிடலாம். பாப்கார்ன் செய்கிறதுக்கு அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து வறுக்கிறதுக்கெலாம் இந்த மைக்ரோவன் பவுலு தான் வந்துட்டு நான் வந்து யூஸ் பண்ணேன். அந்த பவுல் வந்து இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அதனால தான் இந்த கிளாஸ் பவுல் வந்து இப்போ வாங்கியிருக்கேன். இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து ஹேண்டில் பண்ணணும். இதோட ரேட் வந்து 750. ஃபஸ்ட்டு இந்த பவுலில் வந்து நான் பாப்கார்ன் தான் வந்து செய்ய போகிறேன். இப்போ மைக்ரோவேவில் இது வந்து பாப்கார்ன் மோடில் வந்து வைக்கிறேன். மேலே வந்து இந்த பிளேட்டே வச்சு கவர் பண்ணிக்கிறேன். இப்போ சுட சுட பாப்கார்ன் வந்து ரெடி. கொஞ்சம் எடுக்கக்குள்ளே தான் வந்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது இந்த பவுலு. நம்ம மட்டும் பாப்கார்ன் சாப்பிட்டா எப்படி, நாய்க்குட்டிக்கும் வந்து பிஸ்கெட் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருசாக வர வரைக்கும் இந்த நாய்க்குட்டியை கொஞ்சம் காப்பாற்றி விட்டால் போதும். ஒரு நாய்க்குட்டி ஏற்கனவே காணாம், அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. பெருசாகிட்டாங்கன்னா வந்து அவங்கவுங்க அவங்க இஷ்டப்படி எங்கேனா போயிருப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவலையாக இருக்குது. வெளியில் வர இந்த பேர்ட்ஸுங்கெலாம் வந்து என்ன போடுறேன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தினை வந்து வாங்கி வச்சுருக்கோம். தினை, கம்பு, கேழ்வரகு, அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி இதெல்லாம் வந்துட்டு வச்சுருக்கோம் ஒரு பாக்ஸில். அதுக்கு போடுறதுக்காகவே வந்து இது தனியாக வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த பேர்ட்ஸ் ஃபீடரில் வந்து நாங்கள் போடுறோம். அதுக்கப்புறம் நாய்க்குட்டிக்கும் வந்து பிஸ்கெட் வந்து வாங்கி இதை போல் வந்து வச்சுருப்போம். அதுதான் வந்து டெய்லி வந்து போடுறது. இதெல்லாம் எப்போதுமே நாங்கள் போடுறது தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து குருவிங்கெலாம் வந்து கூடு வைக்கிறதுக்காக பானையும் வாங்கி மேலெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்கோம். என்னோடய பழைய விலாக்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.